Welcome Chris land promoter. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு 3.5 ஏக்கரு தென்னந்தோப்பை பிரித்து 25 25 சென்டாக விற்பனை பண்ணுறாங்க. பாதையெல்லாம் அமைச்சு இந்த பாதை அந்த லேண்டில் தான் தென்னந்தோப்பில் நம்ம வந்துருக்கோம். இது பாதை உங்களுக்கு பிளாட்டுக்கு மரங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல காய்ப்புள்ள மரம் எல்லாமே, சின்ன சின்ன மரங்கள் எல்லாமே பாருங்கள். எல்லாமே தென்னம்பு சூப்பரான மரங்கள் எல்லாமே மரங்களும் நல்ல காய்ப்புள்ள மரமாக இருக்குது. வீடு அவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு வந்து 1.25 2.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நீங்கள் வரும்போது ஓனர் நேரடியாக நம்ம பார்த்து பேசி அவங்ககிட்ட எவ்வளோ குறைச்சி உங்களுக்கு வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கலாம். பாருங்கள், இந்த மரத்தை நான் காட்டுறேன் எவ்வளோ பாருங்கள். நல்ல காய்ப்புள்ள மரம் எல்லாமே நல்ல காய்ப்பாக இருக்குது. சின்ன சின்ன மரங்கள் எல்லாமே. வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர், நீங்கள் தென்னந்தோப்பு வாங்கணும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம சொந்த ஊரில் ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும், ஒரு 25 சென்ட் 20 சென்டெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாமே பக்கத்தில் நம்ம கைக்கு எட்ட தூரத்தில் இந்த தேங்காய் எல்லாம் காய்ச்சி கிடக்குது. நல்ல செழிப்பான நம்ம வண்டல் மண் உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது இந்த மண்ணெல்லாம் தரையை பாருங்கள், நல்ல வண்டல் மண், நல்ல செழிப்புள்ள மரம். நீங்கள் பார்த்தா தெரியும். நான் கையில் அள்ளுங்க பாருங்க, சரிங்களா? இது ஒரு மண், நல்ல செழிப்புள்ள மண். அப்படி இந்த மரத்தில் தான், நம்ம காய்ச்சினதை இருக்குது பாருங்க மரங்க, சரிங்களா? நல்ல காய்ப்புள்ள மரம், கட்டை மரம், சின்ன சின்ன மரங்கள். நீங்கள் சுற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல காய்ப்புள்ள மரம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர், நீங்கள் தென்னந்தோப்பு வாங்கணும் விருப்பப்பட்டால் நமக்கு உடனே கால் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸில் ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் நான் முடிச்சு தரேன். உங்களுக்கு நம்பிக்கையாக நீங்கள் வரலாம். கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் என்ன இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, நீங்கள் நம்பிக்கையாக வரலாம். உங்களுக்கு நல்ல செழிப்பான இடத்துல தான் இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்து இந்த மரத்தை காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா காய்ப்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தென்னை மரம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே கட்டை கட்டை மரம். என்ன பாருங்க, எல்லாம் கட்டை கட்டை சின்ன சின்ன மரங்கள் எல்லாம். சூப்பரான இடம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நல்ல இதாக நம்ம செய்யணும், நல்ல இதாக வாங்கி கொடுக்கணும். யாரும் ஏமாறக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லி ஏமாறக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த மரத்தை காட்டுறேன் பாருங்க, பார்த்தீங்களா? யாருமே இடம் வாங்கணும்னு சொல்லி ஏமாறக்கூடாது. அவங்க ஏமாறாமல் இருக்கணும், ஏமாற்றப்பட்டுறக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இந்த தென்னந்தோப்புக்கு வந்திருக்கோம். நல்ல ப்ரைஸாக ஒரு 3 பிளாட்டு தான் இப்போ இருக்குது. மொத்தம் ஒரு 10 12 பிளாட்டாக பிரித்தாங்க. பார்த்தீங்களா? எல்லாமே தென்னை மரம். நல்ல 12 பிளாட்டாக பிரித்தாங்க. இப்போ அவங்க பிரித்து தான் இந்த பாதையெல்லாம் போட்டு விற்பனை ஆகிட்டுருக்கு. ஆனால் ஒரு 8 9 பிளாட்டு அட்வான்ஸ் ஆகிட்டு.
அதனால் நம்ம சொல்கிறோம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர், உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது எங்கே லொக்கேஷன் எங்கே வருதுன்னா, நம்ம கோட்டார் வழியாக வந்து நாகர்கோயிலேருந்து கோட்டார் வந்து பறக்கைக்கு அடுத்தது தான் இந்த தென்னை மரம், தென்னந்தோப்பு விற்பனைக்கு. பறக்கைக்கு அடுத்ததுலேருந்து இந்த மரத்தை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல காய்ப்புள்ள மரங்கள் எல்லாமே, செழிப்பான இடம். பக்கத்தில் சர்ச்சு இருக்குது, வீடுகள் இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியுது உங்களுக்கு. இந்த தோப்பை தாண்டினாலே உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. வீடியோஸ் பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தென்னந்தோப்பு வாங்கினா கண்டிப்பாக உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர்கிட்ட கேட்டு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு இந்த தென்னந்தோப்பு வாங்கி தர்றதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. ஏன்னா ஒரு 3 பிளாட்டு தான் இன்னும் இருக்குது. ஒரு 75 சென்ட் தான் இந்த தென்னந்தோப்பு இருக்குது. டாக்டர்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்புறம் நம்ம அரசாங்க ஊழியர் ஏகப்பட்ட 2-3 பிளாட்டு முடிச்சிருக்காங்க. எல்லாமே அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு 3 பிளாட்டு இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா உடனே கால் பண்ணுங்கள். இன்னொரு தென்னை மரத்தை காட்டுற பாருங்க, எவ்வளோ காய்ப்பு இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இதில் இருந்துட்டு ரோடு இந்த பாதையிலேருந்து காட்டுற பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாம் நல்ல நல்ல மரங்கள். வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கி தரேன். இந்த CHRIS LAND PROMOTER channel பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.